ஒரு தலைமைத்துவத்திற்கு என்னென்ன தேவையோ எல்லா அம்சங்களோடு அல்லாஹ் உருவாக்கினான். நம்மெல்லாம் அடிக்கடி கேள்விப்பட்டிருக்கிற நபி மொழி, எல்லா நபிமார்களும் ஆடு மேய்த்தார்கள் இல்லையா? மாமின் நபியின் இல்லா வகத் ரஅல் கனம் காலு அன்த யா ரசூலல்லாஹ், நீங்களும் ஆடு மேய்த்தீர்கள். நஅம் குன்து அர்ஆஹா அலா கராரித லி அஹ்லி மக்கா. ஆம், மக்காவாசிகளுக்கு சில நாணயங்களை சில காசுகளை பெற்றுக்கொண்டு நானும் ஆடு மேய்த்தேன். இந்த ஹதீஸை பதிவு செய்து இதற்கு விளக்கம் எழுதுகிறார்கள் ஹாஃபிஸ் இப்னு ஹஜர் ரஹிமகுல்லா தங்களுடைய ஃபத்ஹுல் பாரியில். புகாரியின் விரிவுரையில் ஹாஃபிஸ் அவர்கள் என்ன எழுதுகிறார்கள்? ஆடு மேய்க்க சொன்னதில் 3 செய்தி உண்டு. கியாமுல் அம்ரி பில் உம்மா, ஆடு மேய்க்கிற அந்த இடையருக்கு தெரியும் கட்டுக்கோப்பாய் ஒரு கூட்டத்தை எப்படி நடத்தி செல்வது, என்ன தேவை என்று தெரியும். எனவே ஆடு மேய்த்தார்கள். அஷ்ஷஃபகத்து அலல் ஹல்க், அதிகமாக சேட்டை செய்யாத குறும்பு இல்லாத பிராணி ஆடு. அந்த ஆட்டை நடத்துகிற மனித நேயத்தில் உயிரினங்களின் மீது கொள்ள வேண்டிய இரக்கமும் அருள் உணர்வும் வாய்க்க பெறும். எனவே அந்த அருள் உணர்வு ததும்புவதற்காகத்தான் நபிகள் உட்பட எல்லாரும் ஆடு மேய்த்தார்கள். மூன்றாவது சொல்லுவார்கள், மந்தையில் இருக்கிற ஆட்டை கவ்வி செல்ல எப்போதும் உலகத்தில் ஓநாய்களின் கூட்டம் இருக்கும். எதிரிகளிடமிருந்து உம்மத்தை பாதுகாக்கிற அவசியத்தை வலியுறுத்த அல்லாஹ் ஆடு மேய்க்க வைத்தான் என்று ஆடு மேய்ப்பதில் பொறுப்புணர்வு, இரண்டாவது அருள் உணர்வு, மூன்றாவது விரோதிகளிடமிருந்து பாதுகாக்கிற அந்த பாதுகாப்பு கடமை. இதையெல்லாம் எல்லா நபிக்கும் அல்லாஹ் தந்தானே, அது தலைமைத்துவத்திற்கு அல்லாஹ் வைத்திருக்கிற முதல் பாடம்.